இன்றைக்கி வாழைப்பூ பகோடா பண்ண போகிறோம். வாழைப்பூவில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ வந்து ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த வாழைப்பூ சாப் வாரத்தில் மூணு முறை சாப்பிட்டா ரத்த சோகையே வராது. கர்ப்பப்பைக்கு அவ்வளோ நல்லது. பெண்களுக்கு பெண் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த வாழைப்பூ. அதனால் ரத்த சோகை வராது. விட்டமின் இ இதில் இருக்குது. அதனால் தலைமுடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாழை மரம்னு சொல்கிறோம். அந்த வாழை மரத்தில் எத்தனை பொருள் கொடுக்குது பாருங்கள். வாழை இலை, வாழை மட்டை, வா வா வாழைப்பழம், வாழைக்காய், வாழைப்பூவு. எங்கள் அப்பா வந்து இந்த வாழை மட்டையிலேயே அழகாக இலை செஞ்சு சாப்பிட உட்காருவார். நாங்கள் அதில் தான் சாதம் போடுவோம் எங்கள் அப்பாவுக்கு. அதேமாதிரி வாழை இலையில சுட சுட சாதத்தை போட்டு நம்ம சாப்பிட்டோன்னு சொன்னால் தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் ஒன்று கூட வராது. அவ்வளோ நல்லது. அந்த தோல் சுருக்கங்கள், ஏதாவது பூச்சிக்கடி ஏதாவது இப்போ இருந்தாலோ அந்த வாழை இலையில சாப்பிட்டு சாப்பிட்டு சா நம்ம சாப்பிட்டு சா சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர அந்த தோல் வியாதிகள்லாம் ஒன்றும் வராது. ரொம்ப நான் உடம்பு நல்லா நல்லாயிருக்கும், நல்லா எனர்ஜி கொடுக்கும். அவ்வளோ நல்லது. ஆனால் சூடாக நீங்கள் போட்டு அந்த வாழை இலையில கொழுக்கட்டை அவிக்கிறதாகட்டும், சூடாக சுடு சாதத்தை தான் அதில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. வாழைத்த வாழைக்காய் கிடைக்கிது, வாழைப்பழம் கிடைக்கிது, வாழைப்பூ கிடைச்சிருது. ரொம்ப எளிமையான முறையில் கிடைக்கக்கூடிய காய் இதெல்லாம். அதோடு இதில் மூலிகையும் கலந்துருக்கு. அவ்வளோ நல்லது. இன்னொன்று சொல்லப்போனால் இந்த வாழைத்தண்டு சாறை எடுத்து யாராவது சுட்டுக்கிட்டாலோ தீக்காயம் பட்டாலோ அதில் நல்லா அந்த வாழைத்தண்டு சாறை புழிஞ்சு ஊற்றுனீங்கன்னா உடனே ஒரு வாரத்துலேயே அந்த புண்ணெல்லாம் ஆறிடும். அவ்வளோ ஒரு பவர் வந்து அந்த வாழை சாருக்கு இருக்குது. அந்த உள்ளே இருக்கிற வாழைப்பட்டையை மட்டையை கூட தூக்கி போட்டுறாங்க. அந்த மட்டையிலையும் இலை தயாரிக்கலாம். அவ்வளோ வாழை மரத்தில் அவ்வளோ நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய பொருள்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ நான் அந்த வாழைப்பூவை வச்சு தான் பகோடா பண்ண போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். திணை திணை அரிசியும் கடலைப்பருப்பையும் அரைச்சி வச்ச மாவு ஒரு கப், செக்கு கடலை எண்ணெய் ஒரு கப்பு, வெங்காயம் ஒரு கப், அரிசி மாவு அரை கப், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய்ப்பொடி, தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் நெய், தனியா பொடி ஒரு ஸ்பூன், தேவையான அளவு கருவேப்பிலை புதினா, வாழைப்பூ ஒரு ஸ்பூன் தயிர், உப்பு தேவையான அளவு. வாழைப்பூ பகோடா அதுக்கு தேவையான பொருளை நம்ம இப்போ பார்க்குறோம். நம்ம கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றுறோம். இது வாழைப்பூ பகோடாவுக்கு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கிற கா போது மாவை பிசைஞ்சு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ காஞ்சாச்சு சட்டி, எண்ணெய் ஊற்றுறோம்.
இப்போ வெங்காயம் போட்டிருக்கேன், ம-, ம-, மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். அடுத்ததுக்கு தேவையான தயிர், இதுக்கு தேவையான ஓமம். நீங்கள் எந்த பகோடா பண்ணாலும் சரி இதேமாரி கொஞ்சம் ஓமத்தை இப்படி நசுக்கி போட்டு செஞ்சிங்கன்னா ஜீரணமாயிடும். எண்ணெய் பொ-, எண்ணெய் பொருள் செய்யும்போது இதேமாரி பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு நெய். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும், எண்ணெய் குடிக்காது. அதனால் இஞ்சி பூண்டு விழுது, தனியா பவுடர், தேவையான அளவு சில்லி பொடி, திணை கடலைப்பருப்பு போட்டு அரைச்ச மாவு. இதுக்கு நம்ம தண்ணி பார்த்து தான் ஊற்றணும், தண்ணியே ஊற்ற வேணாம். இந்த பேஸ்ட்டு இது அதுவே ஈ வெங்காயத்தோட ஈரம், இஞ்சி பூண்டோட விழுதோட ஈரம்லாம் இதிலே கரெக்டாக போயிடும். அரிசி மாவு, இந்த வாழைப்பூவெல்லாம் நீங்கள் வடையும் செய்யலாம், பகோடா பண்ணலாம், வாழைப்பூ வடை செய்யலாம், வாழைப்பூ கு-, கோலா உருண்டை பண்ணலாம். இப்போது இதுக்கு தேவையான தண்ணி தெளித்து நான் இப்போ பண்ணுறேன். இப்படி தெளித்து தான் நீங்கள் பண்ணணும். தண்ணி அதிகமாக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். ஏன் பசைய போகிற நேரத்துக்கு தான் நீங்கள் போடணும். முடியும் முன்னாடியே மாவை பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா பகோடா பதத்தில் வராது. அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு தான் நீங்கள் மாவு பிசையணும். இதில் உளுந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். தோசை மாவு இருந்ததுன்னா கூட போட்டு பண்ணிங்கன்னா இதில் கொ-, கொஞ்சம் சேர்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா சேர்ந்தா சேர்ந்தாப்புல வரும். வீட்டில் தோசை மாவு எப்போதும் நம்மள்ட்ட இருக்கும் இல்லையா, அந்த தோசை மாவில் ஒரு கரண்டி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் சாப்பிட்டா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ நான் தோசை மாவு போடலை, கடல மாவு, தினை மாவு, கடல மாவு, அரிசி மாவு தான் போட்டிருக்கேன். இப்போ வாங்க போட்டுடலாம். இது ஒரு இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா பதினஞ்சே நிமிஷம்தான் போட்டுடலாம். அது வந்து ச-, பசங்க வர நேரத்தில் கரெக்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம வாழைப்பூ பகோடா பண்ணிட்டோம். நாலு வயசு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஆனால் ஒன்று, இதில் உள்ளே இருக்கிற அந்த நரம்பை நீங்கள் எடுக்கணும். ஜவ்வு மாரி ஒரு நீட்டாக இருக்கும், தாள் மாரி, அதையும் எடுத்துகிட்டு அந்த நரம்பை எடுக்கணும். அதுதான் முக்கியம். அதை எடுக்காமல் கொடுத்தீங்கன்னா வயிற்றுல போய் அது மாட்டிக்கும். வாழைப்பூ பகோடா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. இதில் வாழைப்பூ மட்டும் சேரலைங்க, புதினா இருக்குது. பசங்களுக்கு சிரிக்கக்கூடிய அந்த ஓமம் ஓமம் போட்டிருக்கோம், தயிர் போட்டிருக்கோம், நெய் போட்டிருக்கோம், கருவேப்பிலை, ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு சத்து இருக்குது. டீ டைமில் நல்லா ஒரு கப்பு போட்டு கொடுத்து பக்கத்தில் டீயை வச்சிங்கன்னா எல்லோரும் ஆவலோடு இது சாப்பிடுவாங்க. வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. வாழ்க வளமுடன்.